Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இ ரேஷன் கார்டு ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இ ரேஷன் கார்டு மின்னணு நகல் அட்டை, இதை பயன்படுத்தி நம்ம ரேஷன் கார்டில் கரண்டில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கரலாம். ஸ்கூலு, காலேஜு, எந்த ஒரு அஃபீஷியலாக நம்மளுடைய ரேஷன் கார்டு கேட்டாலும் இதை ஒரு ப்ரூஃபாக நம்ம சப்மிட் பண்ணிக்கிறலாம். இந்த இ ரேஷன் கார்டை மொபைலில் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. சர்ச் பாக்ஸில் TNPDS அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். www.tnpds.government.in இதுதான் இதனுடைய வெப்சைட்டு. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ சர்ச் பண்ணால் அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே TNPDSன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் இப்படி தான் இருக்கும். அந்த பேஜில் கீழே பயனாளர் நுழைவு அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கைபேசி எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் உங்களுடைய ரேஷன் கார்டில் என்ன மொபைல் நம்பரு ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அதை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கேப்சா குறியீடுன்னு இருக்குல்ல, அதில் அந்த கேப்சா நம்பரை என்ட்ரு பண்ணி கீழே பதிவு செய்யின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் 7 இலக்க கடவுச்சொல்லை குறியிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். நீங்கள் ரேஷன் கார்டில் என்ன மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை என்ட்ரு பண்ணி கீழே பதிவு செய்யின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டில் உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே ஷோ ஆகும். இதுக்குள்ளே போய் தான் உங்களுடைய ரேஷன் கார்டில் கரெக்ஷனு எல்லாமே நீங்கள் இதில் தான் பண்ணிக்கிறேன்னு. இதில் மின்னணு நகல் குடும்ப அட்டை பதிவிறக்க அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இ ரேஷன் கார்டு இப்படி தான் டவுன்லோட் ஆகும். இதில் உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய குடும்ப அட்டை என்ன, நீங்கள் எங்கே ரேஷன் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்ற அந்த கடையோட குறியீடு, என்ன வகையான கார்டை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற டீட்டெயிலு, குடும்ப தலைவர் யார், குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, உங்கள் சிலிண்டர் இது பயன்படுத்துனீங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய பேர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, இதுக்கு கீழே உங்களுடைய அட்ரஸ்ஸு, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் ஷோ ஆகும். இதை எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ ரேஷன் கார்டில் பெயர் திருத்தம், பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல், இப்படி எது பண்ணாலும் இ ரேஷன் கார்டை டவுன்லோட் பண்ணி உங்கள் ரேஷன் கார்டில் கடைசியாக நீங்கள் என்ன மாற்றங்கள் பண்ணீங்களோ அது சேஞ்ச் ஆயிடுச்சா அப்படின்றது இந்த கார்டை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கரலாம். ரேஷன் கார்டு இல்லை ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு கேட்குற எல்லா துறைகளுக்கும் இது ஒரு ஆவணமாக நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.